ஆனா நான் தப்பு செய்துட்டேன்னு நாள் கணக்கா பேசாம இருந்தா என்னோட உறவை தக்க வச்சுக்கிறதுல தோத்துட்டேன்னு அர்த்தம். அதுவும் அவளால. உங்ககிட்ட யாராவது வந்து என்னை விரும்புறதாகவும் அவருக்கு விட்டுத்தர சொல்லி கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா அவ கேட்டா உங்களை விரும்புறதா என்கிட்ட சொன்னா. ஆதி இதயத்தை நெருக்கி பிழிவது போல வலியை உணர்ந்தான். Sorry baby. Aadhira வேண்டாம் விடுங்க. ரொம்ப நெருங்கவும் வேண்டாம், ரொம்ப வேதனைப்படவும் வேண்டாம். இப்படியே இருந்துடலாம். ஹாய் ஹலோ, நீ நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். நம்ம உறவு அப்படி இருந்தா போதும். சீக்கிரமே வேலை பார்த்துக்கறேன். இனி என்னோட சாப்பாட்டு செலவுக்கு காசு கொடுத்துடறேன். வீட்டில் தங்க எவ்வளவு வாடகை கொடுக்கணும் சொல்லிடுங்க. என்னால கொடுக்க முடிஞ்சா கொடுக்கறேன். இல்லேனா பெண்கள் விடுதியில் தங்கிக்கறேன். ஆதி மிகவும் வருந்தினான். குட்டி சாரிடா. ஆதிரா இது வரைக்கும் நம்ம குழந்தையை கொன்னது யாருன்னு கேட்டுட்டு இருக்கேன். பதில் இல்லை. ஆனா எனக்கு தெரியும் இதை அவதான் செய்திருப்பா. அவளால தான் பூமியை பார்க்காத 40 நாள் கருவை வெறுக்க முடியும். எனக்கு புருஷன் இருக்க கூட குழந்தைகள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்க அவ யாருங்க? ஆதி காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு விரைந்தான். எல்லாம் தெரிந்தும் கையாலாகாதத்தனம். Sunday reception party. Business ஜாம்பவான்கள், அரசியல் பிரமுகர்கள், திரையுலக நடிகர் நடிகைகள் அனைவரும் திரண்டிருந்தனர். ஆதிரா அழகே உருவாக வானுலக தேவதை போல மின்னினாள். அவளருகில் ஆணழகன் ஆதி குழுமியிருந்த பெண்கள் எல்லோரும் கவர்ந்திழுக்கும் விதத்தில் நின்றிருந்தான். ஆதி அவளை இழுத்து அணைத்து அருகில் நிற்க வைத்தாலும் அவள் நகர்ந்தே நின்றாள். ஆதி பலரை அறிமுகப்படுத்தினான். அவளோ முகத்தில் மட்டும் புன்னகையை இருத்திக் கொண்டு ஆதியின் மேல் கோபத்தில் நின்றிருந்தாள். வேறு ஒரு கம்பெனி மேனேஜர் ஆதிராவிடம் விரைந்து சென்று, என்ன மேடம் நீங்க போய் எங்க கம்பெனியில் வேலைக்கு கேட்டு வந்திருக்கீங்க? ஆதி பக்கத்தில் பேசிக் கொண்டிருந்தவன் மேலும் பேச்சில் சுவாரஸ்யம் காட்டாமல் ஆதிராவிடம் பேசிக் கொண்டிருந்தவனை பார்த்தான். ஆதிரா எது எப்படி இருந்தா என்ன சார்? நான் என்னோட தன்மானத்துக்காக வேலைக்கு வரப்போறேன். புருஷன் என்னதான் சம்பாதிச்சு கொடுத்தாலும் சொந்தமா சம்பாதிச்சு செலவு செய்யற ஆளுமை வேற சார். ஆதி அவளுடைய பதிலை ஆராய்ந்து கொண்டிருந்தான். அவர் வாஸ்தவம்தான். இந்த சின்ன வயசுல உங்களுக்கு தெளிவான சிந்தனை. வாழ்த்துக்கள் மேடம். வாழ்த்துக்கள் சார். ஆதிராவை தோளோடு அணைத்து, என்னடி ஓவரா பேசுற?
உன்னோட புருஷன் யாருக்காக சம்பாதிக்கிறேன்? ஆதிரா அவனை உதறிவிட்டு உங்க பிரீத்திக்காக சம்பாதிக்கிறீங்க. ஆதி ஆதிரா என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணாதே, அப்புறம் இத்தனை பேருக்கு முன்னாடி முத்தம் கொடுத்துடுவேன். ஆதிரா வாயை மூடிக்கொண்டு கை விரலால் ஜிப்பை இழுத்து விடுவது போல சைகை செய்தாள். ஆதி தன்னுடைய கவர்ச்சியான புன்னகையை உதிர்த்தான். அன்றைய நாளில் மிகவும் எதிர்பார்த்த விருந்தினர்களான பாஸ்கர், கௌதம், நரேஷ், பிரீத்தி மற்றும் சித்ரா வந்தனர். நரேஷ் நேராக வந்து ஆதிராவிடம் மேடம் எப்படி இருக்கீங்க என்று குழந்தையிடம் கொஞ்சுவது போல கேட்டான். ஆதிரா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நரேஷ் சாரி, உனக்கு அடிபட்டப்போ என்னால வந்து பார்க்க முடியலை. ஆனா நான் உன்னை பத்தி விசாரிச்சுட்டு தான் இருந்தேன். சொன்னானா? ஆதிரா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நரேஷ் ஆதிராவின் கன்னங்களை தாங்கி ரொம்ப அடிபட்டுடுச்சா? ஆதிரா இல்லை, சின்ன காயம்தான் என்று அவனை தட்டிவிட்டாள். நீங்க என்னை இப்படி கொஞ்சிறீங்களே, உங்க லவ்வர் தப்பா நினைக்க மாட்டாங்களா? நரேஷ் சிரித்து தப்பா நினைக்க மாட்டா என்று பல நாட்களாக பரிமாறிக்கொள்ளாத தாய் மாமனின் பாசத்தோடு நெஞ்சோடு அணைத்து கொண்டான். கையில் சில காகிதங்களை திணித்தான். ஆதிரா என்ன இது? நரேஷ் என்னோட கிஃப்ட், உனக்கு இந்த ஊரில் ஒரு வீடு. ஆதிரா எனக்கு வேண்டாம் என்றவளிடம் இருந்து ஆதி வாங்கி கொண்டான். ஆதி ஏன் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறீங்களா? இது என்ன வெறும் 10,000 சதுரடி வீடும் தோட்டமும்? எஸ்டேட் எழுதி வைக்கிறேன்னு சொன்னியே எங்கே? நரேஷ் ஆதிராவின் தோள்களை அணைத்து என்னோட குட்டி ஆதிராவுக்கு இல்லாததா? திடீர்னு ஃபங்க்ஷன் வச்சிட்ட, அடிச்சு புடிச்சு இங்கே வருவதற்கே எனக்கு போதும் போதும்னு ஆச்சு. கொஞ்சம் டைம் கொடு, சீக்கிரம் மாத்திடுறேன். ஆதிரா சார் அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்க ஏன் என்கிட்ட இப்படி அன்பா நடந்துக்கிறீங்க? நரேஷ் எனக்கு பிடிச்ச செல்ல குட்டி பொண்ணு நீ, அதுக்குத்தான் என்று மறுபடியும் அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டான். உங்க அம்மா உனக்கு செய்ய வேண்டியது நான் செய்யணும். கண் முன்னாடி குழந்தை எப்படி கஷ்டப்பட்டே, எப்படி நான் உனக்கு உதவ முடியாமல் தவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். ஆதிரா சார் உங்க லவ்வர் என்னை கட்டிப்பிடிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனா எனக்கென்னவோ எனக்கு பக்கத்துல நிக்கிறவருக்கு காதுல புகை வரும் போல தெரியுது. நரேஷ் அவனுக்கு கொஞ்ச நேரம் வயிறு எரியட்டுமே. ஆதிரா அப்போ சரி என்று அவளும் அவனை அணைக்க கையை தூக்க அந்த கை வேகமாக இறுக்கி பற்றப்பட்டு அவளை நரேசை விட்டு விலக்கி தன்பால் இழுத்து அணைத்து கொண்டது. ஆதிரா ஆதியின் மார்பில் விழுந்து கலுக்கென்று சிரித்தாள். நரேஷ் அவ்வளவு பயமாடா? உன்னோட பொண்டாட்டியை ஒன்னும் செய்திட மாட்டேன். ஆதி ஆதிராவின் தலையில் கை வைத்து தன்னோடு மார்போடு அவளை பொருத்தி கொண்டு நீ எதுக்கு வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பு. சித்ரா சிரித்து நிஜமாவே கிளம்பணுமா? கொஞ்ச நேரம் ஆதிராவோடு பேசிட்டு போகலாம்னு நினைச்சேனே. ஆதி சித்ராவை பார்த்து நீ பேசலாம். ஆனா இவனை அனுப்பிடு. இல்லேனா எனக்கும் உனக்கும் லாஸ். சித்ரா ஆதியை பார்த்து மேலும் சிரித்தாள். எப்பவுலேருந்து இப்படி ஆனீங்க? நரேசுக்கு என்னை தெரியும். எனக்கு அவரை புரியும். அதனால எனக்கும் ஒன்னும் நஷ்டமில்லை. ஆதி அவளை பத்தி உனக்கொன்னும் தெரியாது. அவன் காலேஜ்ல 6 பொண்ணுங்களை லவ் பண்ணினான். ஆதிரா அவன் மார்பில் சிரித்தாள். சித்ரா போதும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிடுவீங்க. நான் கிளம்புறேன். ஆதிராவிடம் நெருங்கி அவளை ஆதியை விட்டு விலக்கி உன்னோட புருஷன் உனக்காக யாரோட குடும்பத்தை வேணும்னாலும் பிரிச்சு வச்சிடுவார். ஆதிரா சிரித்து சித்ரா எனக்கு ஒரு சந்தேகம். உங்களுக்கு ஏன் பிரின்சி சார் என்கிட்ட நெருக்கமா பேசுறது கோபம் வர மாட்டேங்குது? உண்மையை சொல்லுங்க. எனக்கும் அவருக்கும் ஏதாவது உறவு இருக்கா? இல்லை அவர் எனக்கு ஏதும் துரோகம் செய்துட்டாரா? அவரோட குற்ற உணர்ச்சியால் என்னை நல்லா பார்த்துக்கணும்னு என்கிட்ட நெருக்கமா இருக்காரா? எதுக்காக எனக்கு வீடெல்லாம் எழுதி வைக்கிறார்? எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடுங்க. ஆதிரா பேச பேச நரேஷ் சிரித்தான். சித்ரா நீ சொன்னது எல்லாம் உண்மையாவும் இருக்கலாம் என்றவளை நரேஷ் இழுத்து அணைத்து நாங்க கிளம்புறோம் என்று சொல்லி கிளம்பினான். அதை கேட்டு அதிர்ந்த ஆதிரா ஆதியை கேள்வியுடன் பார்த்தாள். அவன் விடு அவன் பெரிய பணக்காரன். என்னால நிறைய லாபம் சம்பாதிக்கிறான். வீடு தானே பெருசா எடுத்துக்காதே என்று பெரிய குடும்பம் உறவுகள் இருந்தும் அனாதையாக நிற்கும் தன்னுடைய மனைவியை பரிதாபமாக பார்த்தான். பாஸ்கர் அன்றைய சம்பவம் எல்லாம் நினைவு கூர்ந்து ஆதி ஆதிராவிடம் நெருங்கி வந்து நரேஷ் ஆதிரா கிட்ட ரொம்ப க்ளோஸ் போல இருக்கு? ஆதிரா ஆதி என்ன சொல்வானென்று காத்திருந்தாள். ஆதியோ ஆமாம் என்று ஒரு வார்த்தையில் நிறுத்தி கொண்டான். பாஸ்கர் அப்போ ஆதிரா ஆண்கள் பெண்கள் பார்க்காம எல்லோரிடமும் நெருங்கி பழகுவாங்கன்னு சொல்லு. ஆதி பாஸ்கர் வார்த்தையை யோசிச்சு பேசு. சும்மா போக வர பேச என்னோட மனைவி ஒன்னும் உங்க வாயில்.
அகப்பட்ட அவள் கிடையாது. பாஸ்கர் நேத்து என்ன பண்ணினா தெரியுமா? கௌதமை கைகாட்டி அவன் ரொம்ப அவமானப்பட்டு போனான். ஆதி தேவைதான். என்னோட பொண்டாட்டியை என்னோட அனுமதி இல்லாம எதுக்கு கூட்டிட்டு போனீங்க? அதுவும் வேண்டாம்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம. பாஸ்கர் சூப்பர்டா. கடைசியா நீ எங்கே மயங்கி இருக்கேன்னு புரியுது. 28 வருஷ நட்பை விட உனக்கு எது முக்கியம்னு நல்லா தெரியுது. ஆதி முதல்ல கிளம்பு. கண் முன்னாடி இன்னும் ஒரு நிமிஷம் நின்னா உனக்கு வேற ஆதியை காட்ட வேண்டி வரும். பாஸ்கர் வேகமாக கௌதமை அழைத்து கொண்டு அவனுக்கு எது முக்கியம்னு நம்ம கிட்ட காட்டிட்டான். இனி இங்கே இருந்தா ரொம்ப அவமானம். கிளம்பலாம் வா. ஆதி அவர்களை பார்த்து ஹலோ. அவளையும் கூட்டிட்டு போ என்று பிரீத்தியை காட்டினான். பாஸ்கர் மற்றொரு கையால் பிரீத்தியை பிடித்து இழுத்து சென்றான். ஆதிரா இந்த சீனை பார்த்து திகைத்து நின்றாள். ஏங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் போறாங்க. கோவிச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. ஆதி போகட்டும். அதுக்காக உன்னை என்ன வேணும்னாலும் பேசுவார்களா? ஆதிரா ரொம்ப வருஷ நட்பு. நீங்க வருத்தப்பட மாட்டீங்களா? ஆதி இல்லை என்று சாதாரணமாக நின்றான். ஆதிரா நிஜமாவே எனக்கு நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஆதி வேணும்னா பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கட்டுமா? ஆதிரா இவ்வளவு நேரமாக ஆதியை விட்டு விலகி நின்றவள் இப்போ அவனிடம் நெருங்கி நின்றாள். ஆதி அப்பாடா பிளான் ஒர்க் அவுட் ஆச்சு. இனி என்னோட சும்மா சண்டை போட மாட்டா என்று நினைத்து கொண்டான். நந்து கார்த்திக் மீனு வந்தனர். ஆதியின் முன் நடுங்கினர். ஆதிரா என்ன ஆச்சு? ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு. நந்து வேகமாக மறுத்தான். ஒண்ணுமில்லையே. ஆதி அவர்களை விட்டு விலகி சென்றான். மூவரும் நிம்மதி பெரு மூச்சு விட்டு இவ்வளவு நேரம் சுவாசிக்க கூட வலுவில்லாமல் இருந்தவர்கள் சுவாசிக்க ஆரம்பித்தனர். நந்து எப்படி மச்சான் அவரை சமாளிக்கிற? அவரை பார்த்தாலே நடுக்கம் எடுக்குது. மீனு அதுவும் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல முறைத்தார் பாரு. இன்னும் என்னால கண் மூட முடியலை. கார்த்திக் என்னைக்காவது சொல் பேச்சு கேக்குறீங்களா? ஆதிரா போதும்டா ஆரம்பிக்காதே. உன்னோட கதாகலட்சேபத்தை அடிச்சாரா? நந்து தலையாட்டினான். ஆதிரா அந்த ஆளை என்ன பண்றேன் பாரு என்று பொங்கியவளை கார்த்திக் நாம செய்ததும் தப்பு தானே? ஆதிரா அதுக்காக நந்து மேல கை வச்சா சும்மா விட முடியுமா? மீனு நீயும் தான் அடி வாங்குன. ஆதிரா அதை விடு. மீனு சமாளிக்காதே. நாம செய்தது தப்பு. அவர் கோபப்பட்டார். அவர் ஜென்டில் மேன்.
அதனால்தான் என்னை அடிக்காம விட்டார். நந்து சரி சரி வாழ்த்துக்கள். நாங்க கிளம்புறோம். ஃபோன் பண்ணு மச்சான் மறந்துடாதே. ஊருக்கு வந்ததும் கூப்பிடு நாம மீட் பண்ணலாம். ஆதிரா இருடா சாப்பிட்டு போகலாம். கார்த்திக் கவலைப்படாதே மச்சான். சாப்பிடாம இங்கிருந்து நகர மாட்டோம் என்று ஆதி அவர்களை நெருங்குவதை பார்த்து மூவரும் தெறித்து ஓடினர். ஆதி ஆதிராவின் அருகில் நின்று என்னாச்சு பேபி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தெறிச்சு ஓடறாங்க? ஆதிரா ஏன் உங்களுக்கு தெரியாதா? எதுக்கு நந்துவை அடிச்சீங்க? ஆதி நான் அவர்களோட ஆசிரியர். அவர்களை கண்டிக்கும் கடமை எனக்கிருக்கு. ஆதிரா ஜஸ்டிஃபிகேஷன் என்ன செய்தாலும் அதுக்கு சரியான காரணம் சொல்லிடுவீங்களா? இவர்கள் தனிமையில் சண்டையிட்டு கொண்டிருக்கும் போது கிஷோர் இவர்களிடம் வந்தான். ஆதிராவை பார்த்து ஆதி என்று கனிவாக அழைத்தான். ஆதி கிஷோர் வாங்க என்றான் பல்லை கடித்து கொண்டு. ஆனால் அவனோ ஆதியை கண்டு கொள்ளாமல் ஆதிராவிடம் ஆதி உடம்பு எப்படி இருக்கு பரவாயில்லையா? ஆதிரா எதுவும் பேசாமல் நின்றாள். ஆதி குருவிடம் கண் காண்பித்தான். குரு.